இங்கிலீஷ்ல செல்ஃப் டெவலப்மெண்ட்னு சொல்ற விஷயம்தான் இந்த டாபிக். முதல்ல ஒரு உதாரணத்தை எடுத்துப்போம். உங்க குடும்பத்துல நீங்க நல்லா கார் ஓட்டுவீங்க. உங்க தம்பியும் கார் ஓட்டுவாரு. ஆனா உங்க அளவுக்கு உங்க தம்பி நல்லா ஓட்ட மாட்டார். உங்க குடும்பத்தோட ஒரு சமயம் கார்ல ஊருக்கு போறீங்க. அப்போ யார் காரை டிரைவ் பண்ணணும்னு உங்க குடும்பத்தார் நினைப்பாங்க? கட்டாயமா உங்களை தான் ஓட்ட சொல்லுவாங்க இல்லையா? சரி, ஒரே மாசத்துல உங்க தம்பியும் நல்லா பிராக்டிஸ் பண்ணி உங்களை மாதிரியே நல்லா கார் ஓட்டுறாருன்னு வச்சுப்போம். இப்போ உங்க ரெண்டு பேர்ல யார் கார் ஓட்டினாலும் உங்க குடும்பத்தாருக்கு ஓகே. இந்த உதாரணத்திலேருந்து சில விஷயங்களை நாம லேர்ன் பண்ணுவோம். ஒன்னு, ரெண்டு பேருக்குமே காரை ஓட்டக்கூடிய ஸ்கில்ஸ் இருந்திருக்கு. ரெண்டு, உங்க தம்பி ஒரே மாசத்துல மத்தவங்க பாராட்டுற அளவுக்கு ஒரு வித்தியாசத்தை காமிச்சிருக்கார். மூணு, அப்படி மாற்றத்தை கொண்டு வந்த அவர் எவ்வளவு முயற்சிகள் எடுத்திருப்பாருங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும்.